என்னம்மா என்ன சொல்லுமா? வைஷு, அழாத விஷயத்த சொல்லுமா.
அப்பா, நான் ஒண்ணு கேட்பேன், நீங்க மறுக்காம செய்யணும்.
இது வரைக்கும் நீ கேட்டு எதை நான் மறுத்திருக்கேன்?
எதையும் மறுக்கலப்பா, அதே மாதிரி இப்பவும் நீங்க மறுக்காம செய்யணும்.
ஆ, என்ன விஷயம்னு முதல்ல சொல்லுமா.
இவர் எதுக்கு நம்மள பாக்குறாரு? நம்ம ஒண்ணும் பண்ணலையே.
என்னம்மா அங்கேயும் இங்கேயும் பாக்குறியே தவிர விஷயத்த சொல்ல மாட்டேன்ற. இத பார், நீ யாருக்கிட்டையும் பயப்பட வேண்டாம். என்ன விஷயமோ என்கிட்ட சொல்லு.
அப்பா, நம்ம வீட்டை நீங்க.
<laughs> என்னடா இது, இத்தனை நாள் உங்க அண்ணங்க மட்டும்தான் இந்த வீட்டை பத்தி பேசிட்டு இருந்தாங்க. இப்ப நீயும் இந்த வீட்டை பத்தி பேச ஆரம்பிச்சிட்டியா? You two Brutus.
அப்பா விளையாடாதீங்கப்பா, நான் சீரியஸா பேசுறேன்.
நான் பேசுறது உனக்கு சீரியஸாவே தெரியலையா?
அப்பா, நாங்க பார்த்ததை நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நீங்க இப்படிலாம் பேசவே மாட்டீங்க.
அப்படி என்னதாண்டா பார்த்த?
அப்பா, நாங்க ஏடிஎம்க்கு பணம் எடுக்க போனோமா, அப்ப ஒரு பெரியவர் இருந்தாரு. அவரோட வீட்டுல
மூணு பேரும் மாறி மாறி பாத்துக்கிட்டா ராஜா மாதிரி வாழலான்னு தப்பு கணக்கு போட்டுட்டு கொஞ்சம் இருந்த நிலம் வீடு எல்லாத்தையும் வித்துட்டு மூணு பசங்களுக்கும் சம பங்கா பிரிச்சு எழுதி வச்சுட்டேன். அவங்க அவங்களுக்கு சொத்தை பிரிச்சு கொடுத்த அடுத்த நிமிஷமே எல்லாம் முடிஞ்சு போச்சுமா. என்ன அனாதையா விட்டுட்டாங்கம்மா.
எனக்கு அவரு சொன்னதை கேட்டதுல இருந்து உங்களுக்கும் அந்த மாதிரி சூழ்நிலை வந்துருமோன்னு பயமா இருக்குப்பா.
புரிஞ்சு போச்சுமா. அந்த செக்யூரிட்டி இருந்த இடத்துல என்ன வச்சு இமேஜின் பண்ணி பார்த்துருக்க. அப்படி பார்த்தா எனக்கு அந்த செக்யூரிட்டி ட்ரெஸ் டைட்டா இருக்கும், செட் ஆகாது.